Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. With reference to the above concept of Sanatana Dharma, we may try to understand the concept of religion. From the Sanskrit root meaning of the word dharma, it means that which is constantly with the particular object. As we have already mentioned, when we speak of fire, it is concluded at the same time that there is heat and light along with the fire. Without heat and without light, there is no meaning of the word fire. Similarly, we must find out the essential part of a living being which is always companion with him. That part of constant companion of the living being is his eternal quality, and the eternal part of the living being's quality is his eternal religion. When Sanatana Goswami asked Lord Sri Chaitanya Mahaprabhu about the Swarup, we have already discussed about the Swarup of every living being. Swarup or real constitution of the living being, the Lord replied that the constitutional position of the living being is to render service to the Supreme Personality of Godhead. But if we analyze this part of the statement of Lord Chaitanya, we can very well see that every living being is constantly engaged in the business of rendering service to another living being. A living being serves another living being in different capacities, and by doing so, the living entity enjoys life.
A lower animal serves a human being as servant serves his master. A serves B master, B serves C master, and C serves D master, and so on. Under the circumstances, we can see that a friend serves another friend, and the mother serves the son or the
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். சரி, நேற்றுடைய தொடர்ச்சி ஏன்னா பகவான், ஜீவாத்மா, தர்மம். ஏன்னா நம்முடைய தர்மம்னா என்ன? அதாவது அடிக்கடி நம்ம சொல்கிறோம் சனாதன தர்மம். அப்போ சனாதன தர்மம்னா என்ன அப்படிங்கிறத பிரபுபாதர் அழகாக விளக்கம் கொண்டார். அதாவது சனாதனம் அப்படின்னா நிரந்தரமான தர்மம்னா என்ன அப்படின்னா, தர்மம்னா எப்பவும் நாம் தொடர்புலே இருக்கக்கூடிய விஷயங்கள். அதுக்கு தான் ஒன்றில் உதாரணம் சொல்கிறார். நெருப்பு அப்படின்னா வெப்பமும் வெளிச்சமும் சேர்ந்தே இருந்தா தான் அது நெருப்பு. நெருப்பும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? வெளிச்சமும் வெப்பமும் சேர்ந்தே இருந்தால் அது நெருப்புடைய தர்மம். உதாரணத்துக்கு வெல்லம். வெல்லம்னா என்ன? அது இனிக்கும். அந்த இனிப்பும் வெல்லமும் சேர்ந்தே இருக்கிறது வெல்லத்தினுடைய தர்மம். இப்போ பாகக்காய், இப்போ பாகக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது என்ன செய்யும்? கசக்கும். அப்போ கசப்பும் பாவக்காயும் அது ரெண்டும் சேர்ந்து தான் அது பாவக்காய்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அது பாகக்காயே கிடையாது. அப்போ தர்மம் அப்படின்னா நாம் எதை சேர்ந்து இருக்கிறோமோ அதுதான் தர்மம். அப்போ இங்கே வந்து என்ன கேட்குறார்? உயிர்வாழுடைய தர்மம் என்ன? அப்போ சனாதன கோசாமி பகவான் சைத்தன்ய மகாபிரபுட்ட கேள்வி கேட்கிறார். இந்த ஜீவாத்மாவுடைய உண்மையான ஸ்வரூபம் தர்மம் என்ன? அப்போ சைத்தன்ய மகாபிரபு தெளிவாக சொல்கிறார், உண்மையான தர்மம் சேவை செய்வது. என்னது? சேவை செய்வது. அதுக்கு தான் பிரபு அழகாக விளக்கம் சொல்கிறார். எப்போவுமே நாம் வந்து ஒரு ஜீவாத்மா இன்னொரு ஜீவாத்மாவுக்கு சேவை பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஏன்னா சேவை பண்ணாமல் யாருமே இங்கே உலகத்தில் இருப்பதே கிடையாது. அதுக்கு தான் அதாரணம் உதாரணம் சொல்கிறார். சேவை, ஒரு எஜமானர் ஒரு எஜமானருக்கு சேவை செய்கிறார், அந்த எஜமானர் இன்னொரு எஜமானருக்கு சேவை செய்கிறார், அந்த எஜமானர் இன்னொரு எஜமானருக்கு சேவை செய்கிறார். இப்போ கவர்மெண்ட்டில் அதிகாரிகள் வச்சுருந்தா கீழே ஒரு அதிகாரி இருப்பார், அதுக்கு மேலே ஒரு அதிகாரி இருப்பார், அதுக்கு மேலே ஒரு அதிகாரி இருப்பார், அதுக்கு மேலே ஒரு அதிகாரி இருப்பார். அப்போ அதிகாரிகள் அப்போ இந்த அதிகாரி அந்த அதிகாரி சேவை செய்கிறார், அந்த அதிகாரி அவருக்கு சேவை செய்கிறார், அந்த அதிகாரி அவருக்கு சேவை செய்கிறார். இப்படி எல்லாரும் அதே மாதிரி கணவன் மனைவிக்கு சேவை செய்கிறாங்க, மனைவி கணவனுக்கு சேவை செய்கிறாங்க, ஒரு நண்பன் நண்பனுக்கு சேவை செய்கிறாங்க. இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நம்ம எல்லாரும் சேவை பண்ணிகிட்டே தான் இருக்கோம். சேவை செய்யாமல் நம்ம யாருமே இருக்கிறதில்ல. ஆனால் யாருக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான் தெரியல. அதுதான் இங்கே வந்து சொல்கிறார், சநாதன தர்மம் அப்படிங்கிறது சேவை செய்கிறது. ஏன்னா இந்த ஜீவாத்மா உடலில் இருக்க வர உடல் இயங்கிக் கொண்டே இருக்கும். அதனால தான் ஜீவாத்மா வந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். இப்போ இந்த ஜீவாத்மா உடலை விட்டு போயிருச்சுன்னா உடலுக்கு ஒரு இயக்கமும் இருக்காது. ஆனால் உடல் இயங்குது அப்படின்னா அது ஜீவாத்மா இருக்கிறதுனால தான். ஜீவாத்மா இல்லைன்னா உடல் இயங்கவே இயங்காது. அதனால தான் அது பாடின்னு சொல்லிடுவோம். அடுத்த நாள் எப்போ தூக்க போகிறீங்கன்றுவோம். ஆனால் அந்த ஜீவாத்மா இருக்கிறனால தான் உடல் இயங்கி கொண்டு இருக்குது. அப்போ இதில் என்ன செய்யுது? ஜீவாத்மா எப்பவுமே இயங்கிக் கொண்டே இருக்கும். அதனால தான் ஆத்மாவுக்கு எப்போவுமே டயர்னஸ் என்பதே கிடையாது. உடலுக்கு தான் டயர்னஸ். அதனால தான் நம்ம உடலுக்கு வந்து வாரம் ஆயிடுச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்குறோம். அது எதுக்குன்னா உடலுக்கு தான். ஆத்மாவுக்கு எப்போவுமே டயர்னஸ் இருக்காது, அது எப்போவுமே இயங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் எப்போவுமே இயங்கிக் கொண்டே இருக்கும்னா சேவை செய்து கொண்டே இருக்கிறோம். நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்ம எல்லாரும் சேவை செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா யாருக்கு எப்போ எப்படி சேவை செய்கிறோன்னு நமக்கு தெரியலை. அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சொல்கிறார், ஜீவேர ஸ்வயரூப ஹய நித்திய கிருஷ்ணதாஸ். நித்திய கிருஷ்ணதாஸ். ஏன்னா ஜீவன் ஜீவ ஜீவனுடைய உண்மையான ஸ்வரூபம் எப்படி இப்போ சொன்னார் இல்லையா, நெருப்புக்கு வந்து வெப்பமும் வெளிச்சமும் உண்மையான ஸ்வரூபம், அது ரெண்டும் சேர்ந்தே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஜீவாத்மா உண்மை நிலை பகவானுடைய சேர்ந்தே இருந்து சேவை செய்வது தான் நம்முடைய உண்மையான ஸ்வரூபம். ஆனால் நாம் இப்போ அதை மறந்துட்டு யாராருக்கோ நம்ம என்ன செய்கிறோம், சேவை பண்ணி கொண்டு இருக்கிறோம். இப்போ சொன்னார் இல்லையா, கணவன் மனைவி, மனைவி கணவன், நண்பர்கள் எல்லாருக்கும் சேவை செய்கிறோம். சேவை செய்யாமல் இந்த உலகம் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா நாய்க்கு சேவை பண்ணிட்டு இருப்பாங்க வெளிநாடுகளில். நான் வெளிநாட்டில் நிறையா பேர்களுக்கு குழந்தை இருக்காது, குழந்தை இருந்தாலும் தள்ளி தள்ளி போயிடுவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஒரு பெரிய நாய்க்கு நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், நாய் பூனை இப்போ நாங்கள் போன ஊரில் பார்த்தீங்கன்னா அங்கே நாய் இல்லை, பூனை இருக்குது. ஆனால் பெரிய பெரிய பூனையெல்லாம் இருக்குது. ஆக ஏதோ ஒரு விதத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, சேவை பண்ணுறாங்க. ஆனால் யாருக்கு சேவை பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. அதுதான் மகாபிரபு சொல்கிறார், ஜீவேர சுயரூப ஹய நித்திய கிருஷ்ணதாஸ். நாம் எல்லோருமே நித்தியமாக பகவானுடைய சேவகர்கள். அதை நாம் என்ன பண்ணிட்டோம், மறந்துட்டோம். இப்போ நாம் எல்லாரும் மறந்துட்டோம். அதை தான் இங்கே சொல்கிறார், சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்தை நம்ம என்ன செய்யணும், ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த சுலோகத்தை சொல்கிறார், உண்மை அறிவை விருத்தி செய்வது கொள்வதன் மூலம் அப்படின்னு இங்கே சொல்கிறார். இந்த பதினஞ்சாவது அத்தியாயம் நாலாவது ஸ்லோகத்தில் பிரபுபாதர் அழகாக விளக்கம் எழுதுகிறார். உண்மை அறிவை விருத்தி செய்வதன் மூலம், உண்மை அறிவை விருத்தி செய்வதன் மூலம் நாம் இந்த ஜட உலக விஷயத்திலிருந்து விடுபட்டு இந்த சனாதன தர்மத்தை நோக்கி நம்மளால் போக முடியும். அப்போ உண்மை அறிவை எப்படி விருத்தி செய்யலாம்? இந்த மாதிரி பக்தர்கள் சங்கத்திலிருந்து நாம் கேட்க வேண்டும். பக்தருடைய சங்கத்திலிருந்து நாம் கேட்க வேண்டும். ஸோ அப்போ தான் படிப்படியாக கிருஷ்ண உணர்வை நாம் வளர்ச்சி செய்து கொள்ள வேண்டும். படிப்படியாக, ஒரே நாளில் எதுவும் போகாது. படிப்படியாக நாம் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொண்டோம் என்றால் நம்முடைய உண்மையான தர்மம் என்ன அப்படிங்கிற நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால தான் பிரபுபாதர் வந்து சங்கம் இதில் சொல்கிறார், பொய் கௌரவம் அண்டும் தவறான சங்கத்திலிருந்து விடுதலை அடைந்து, தவறான நிர்மாண மோகா நிர்சங்க சோகா அப்படிங்கிறார். அப்போ இந்த பொய் கௌரவம் அப்படின்னா என்ன? நானே உரிமையாளர், நானே எஜமானன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் பொய் கௌரவம், தவறான அடையாளம். ஏன்னா அது நேற்று பார்த்தோம். அந்த தவறான அடையாளத்தை விடுத்து விடு விடுதலை எப்படி? உண்மையான அறிவை விருத்தி செய்வதன் மூலம். அது ஒரே நாளில் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இப்போ தொடர்ச்சியாக நம்ம கேட்டே வரணும். பிரபுபாதனுடைய லெக்சரை வந்து நம்ம என்ன செய்கிறோம், தொடர்ச்சியாக நம்ம கேட்குறோம். அப்போ கேட்க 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 தான் இதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நமக்கு தெரியல உண்மையான தர்மம் என்னன்னே நமக்கு தெரியலை. ஸோ இங்கே தெளிவாக சொல்லிட்டார், உண்மையான தர்மம் சேவை செய்வது. அப்போ அந்த தர்மத்தின் உண்மையான நோக்கம் சேவை. அந்த சேவையை யாருக்கு செய்கிறது அதுதான் இப்போ தெரியலை. அதனால் இங்கே மகாபிரபு தெளிவாக சொல்கிறார், ஜீவேர ஸ்வயரூப ஹய நித்திய கிருஷ்ணதாஸ். நித்தியமாக, அதான் சொல்கிறார். சனாதனம்னா என்ன? நித்தியம். தர்மம் என்ன? சேவை. ஸோ நித்தியமாக சேவை. அதை தான் இங்கே பிரபா சொல்கிறார். அதனால் நம்ம எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த சேவை மனப்பான்மையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். யாருக்கு? பகவானுக்கு.
அதனால தான் சொல்கிறேன் நான், உங்களுக்கு எல்லாரும் வாரத்தில் ஆறு நாள் நாம் குடும்பத்தில் இருக்கலாம், நிர்வாகத்தில் இருக்கலாம், நிறுவனத்தில் இருக்கலாம், ஏதோ சேவை பண்ணலாம். சேவை பண்ண முடியாமல் இருக்க முடியாது. ஆனால் ஒரு நாள் எல்லாரும் கோயிலுக்கு வாங்க. சண்டே ஃபீஸ்ட் ப்ரோக்ராம்னே குரு பிரபுபாதர் நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் விர்ச்சுவல், ஒரு நிழல் மாதிரியா சொன்னார் இல்லையா? இப்போ நிஜம் எங்கே இருக்குது? இங்கே கோயில் இருக்குது. ஏன்னா கிருஷ்ண பலராம் அவர் யார்? கிருஷ்ணரும் பலராமரே தான். அங்கே எப்போ ஒரு ஆச்சாரியர் வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டாரோ அப்போ கிருஷ்ணர் பலராமரே இங்கே அர்ச்சாக விக்கிரம் மூலமாக இங்கே வந்துடுறார். அப்போ அவருக்கு நாம் என்ன பண்ணுறோம்? சேவை பண்ணுறோம். ஸோ அவர் அந்த அர்ச்சா விக்கிரம் மூலமாக நம்முடைய சேவையை அவர் என்ன செய்கிறார்? ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா சும்மா வெறுமனே வந்து பார்த்துட்டு போகிறது வந்து கனிஷ்ட அதிகாரி, அது கூட கிடையாது. ஏன்னா அவங்க சிலையாக பார்ப்பாங்க. ஆனால் எப்போ பக்தர்களாக மாறுறோமோ அப்போ அங்கே யாரை பார்க்குறோம்? கிருஷ்ணர் பலராமர். அப்போ கிருஷ்ணர் பலராமரே இருக்கார். அவருக்கு அப்புறம் என்ன செய்யலாம்? நேரடியாக சேவை செய்யலாம். அந்த சேவையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை தான் ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கார். ஸோ அதை நாம் நல்லா பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இங்கே நாம் சேவை செய்து பழக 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 தான் இந்த பயிற்சி, இந்த பயிற்சி வந்தால் தான் நாம் அந்த லோகத்துக்கு போக முடியும். அதனால தான் பிரபுபாதர் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறார். ஸோ அதனால் சேவை தான் நம்முடைய உண்மையான ஜீவனுடைய சனாதன தர்மம். அதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வேறு எது இருக்கா? இன்றைக்கி எத்தனாம் தேதி? நாலாம் தேதியா? ம், அந்த இது கொஞ்சம்.